கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள odanthurai கிராமம் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உற்பத்தியில் மிகப்பெரிய சாதனை படைத்து உலக அளவில் பாராட்டப்பட்டது. smart village என்ற அடையாளத்துடனும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் முகமாகவும் மிகச்சிறந்த தற்சார்பு கிராமமாகவும் odanthurai அறியப்பட்டது. 850 பசுமை வீடுகள், ஒவ்வொரு வீட்டிலும் சோலார் பேனல் என மின் உற்பத்தியில் தன்னிறைவு பெற்ற கிராமமாக மாற்றப்பட்டது. ஆனால் உலகையே திரும்பி பார்க்க வைத்த odanthurai கிராமத்தின் தற்போதைய நிலை என்ன? முன்மாதிரி கிராமம் முடங்கியது ஏன்? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். சூரிய ஒளி மற்றும் நிலையான காற்றுக்கு பஞ்சமில்லாத தமிழ்நாடு இந்தியாவின் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உற்பத்தியில் முன்னோடியாக திகழ்கிறது. இதற்காக சில முயற்சிகளையும் தமிழ்நாடு அரசு முன்னெடுத்தது. குறிப்பாக சூரிய சக்தியுடன் கூடிய பசுமை வீடு திட்டம் இதில் முக்கியமானது. சோலார் பேனல்கள் மூலம் குறைந்த வருமானம் கொண்ட வீடுகள் மின் தேவையை பூர்த்தி செய்யும் தற்சார்பு வீடுகளாக மாற்றப்பட்டன. 1990களில் நிலக்கரி பற்றாக்குறை, திறன் சேகரிப்பில் ஏற்படும் தாமதம் போன்றவற்றால் தமிழ்நாடு கடுமையான மின்வெட்டுகளை சந்தித்து வந்தது. இதனால் கிராமப்புற மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். எப்போது மின்சாரம் வரும், எப்போது மின்சாரம் போகும் என கணிக்க முடியாத மின்வெட்டுகளுக்கு மக்கள் பழகி போனார்கள்.
ஒரு நாளைக்கு ஒரு 4-5 தடவை போகும்.
இதனால் கடந்த சில ஆண்டுகளாகவே புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை கொண்டு தன்னிறைவு பெற்ற கிராமங்களை உருவாக்குவதில் அரசு கவனம் செலுத்தி வருகிறது. ஆனால் உண்மையில் தன்னிறைவு பெற்ற சமூகமாக இது மாற்றுகிறதா? இந்த பிரகாசமான வாக்குறுதிக்கு பின்னால் உள்ளதை விரிவாக நாம் ஆய்வு செய்தோம். இதனை கண்டறிய சர்வதேச அளவில் தற்சார்பு கிராமம் என்ற பாராட்டை பெற்ற odanthurai கிராமத்திற்கு நாம் சென்றோம்.
Due to neglect, the
ஆனால் அரசு போதுமான கவனம் செலுத்தாததால் இந்த திட்டம் தற்போது முற்றிலுமாக சீர்குலைந்துள்ளது. பொருளாதார ரீதியாக முற்றிலும் சாத்தியமற்றதாக மாறிய நிலையில் ஒரு வீடு கூட தற்போது தற்சார்பாக மின்சாரத்தை உற்பத்தி செய்யவில்லை. Odanthurai ஐ தற்சார்பு கிராமமாக மாற்றியதில் முக்கிய பங்காற்றியவர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் shanmugam.
2001ல் 2 கிராமத்துக்கு சோலார் பண்ணி கொடுத்தேன். அப்போ என்னென்னா ஒரு 5% நம்மளுக்கு சேவிங்ஸு. அடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா பயோமாஸ் கேசிஃபையர் 30,000 ரூபா வரும் பவர் பில்லு. அந்த பிளான்ட்டை கொண்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணதால 50,000 நமக்கு சேவிங்ஸ் ஆச்சு. பாப்புலேஷன் ரைஸ் ஆகும்போது நம்ம இந்த ப்ரொடக்ஷனும் அதிகப்படுத்தணும். அப்போ தான் என்ன பண்ணேன்னா, அப்போ இந்த லோ கெப்பாசிட்டியில் ஹை கெப்பாசிட்டியில் பவர் வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணேன்.
இந்த திட்டத்தின்படி வீட்டு கூரைகளில் சோலார் பேனல்கள் அமைக்கப்பட்டு பெறப்படும் ஆற்றல் பேட்டரிகளில் சேமிக்கப்படும். பின்பு அது வீட்டின் தேவைகளை பூர்த்தி செய்ய உதவுகிறது. 56 வயதாகும் தேவி சூரிய ஆற்றல் மூலம் இயங்கும் தனது வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்த நாளை பெருமையாக நினைவு கூறுகிறார்.
அதுதாங்க சோலார் வந்து 1.5 வருஷத்து வரைக்கும் தான் எரிஞ்சிச்சு, அதுக்கு மேலே எரியல. அந்த பேட்ரி கொண்டு போய் நாங்களும் கிளியர் பண்ணுறதுக்கு கொடுத்து கிளியர் பண்ணியும் கொண்டு வந்து வச்சு பார்த்துட்டோம், அது எரியிற மாதிரி இல்லை.
ஆனால் தற்போதைய நிலவரம் குறித்து அறிந்து கொள்ள ஊராட்சி மன்ற தலைவரை சந்தித்தோம்.
இப்போ இருக்கிறது டிவி, ஃப்ரிட்ஜு, மிக்சி, கிரைண்டரு எல்லாமே அரசே கொடுக்குது. அப்போ அதை இயக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு இபி தேவை.
People complained that
2 ஆண்டுகளுக்குள் பேட்டரியின் சேமிப்பு அமைப்பு வேலை செய்யவில்லை என மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அதிகாரிகளிடம் பேசிய போது ஏன் இந்த திட்டம் தோல்வியடைந்தது என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. முதலில் அரசு இந்த திட்டத்தை முறையாக கண்காணிக்கவில்லை. இரண்டாவது, இதன் பயன்பாடு குறித்து பொதுமக்களுக்கு எந்த பயிற்சியும் அளிக்கப்படவில்லை. மூன்றாவது, திட்டம் முடிக்கப்பட்டதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொள்ளும் படங்களுடன் இது முடிந்து விடுகிறதே தவிர ஆற்றல் தேவை மற்றும் பயன்பாட்டை மதிப்பிடுவதற்கு எந்த தொடர் சோதனைகளும் செய்யப்படவில்லை. மின்சாதனங்களின் பயன்பாடு அதிகரித்துள்ளதால் தற்போதுள்ள சோலார் பேனல்கள் போதுமானதாக இல்லை. அதே சமயம் பேட்டரி சேமிப்புகளை மேம்படுத்திட பொருளாதார வசதி இல்லை என்று மக்கள் கூறுகின்றனர். நிலையான மின் உற்பத்தி இருந்தால் மட்டுமே சிறு குறு தொழில்கள் செழிக்கும். விவசாயிகள் நவீன நீர்ப்பாசன முறைகளை பயன்படுத்த முடியும். அது மட்டுமல்லாமல் உள்ளூர் கடைகள் நீண்ட நேரம் வியாபாரத்தை கவனிக்க முடியும். மேலும் மாணவர்கள் எந்த இடையூறுமின்றி கல்வியை கற்க முடியும். எனவே மின்சார தன்னிறைவு பெற்றதால் odanthurai கிராமம் பொருளாதார நிலையில் மேம்படும் என அக்கிராம மக்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் அரசிடமிருந்து போதுமான உதவி கிடைக்காத காரணத்தால் கிராமத்தின் வளர்ச்சி தடம் புரண்டுள்ளது.
எல்லாமே டிரைவர், கூலி வேலை அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்களே தவிர இங்கே பெருசாக இன்கம் வரவங்க யாருமே இல்லை. டெய்லி இது பண்ணி தான்.
இதனால் மக்களின் மின் தேவையை பூர்த்தி செய்ய அரசு விரைந்து திட்டங்களை வகுக்க வேண்டும் என்கிறார் ஓய்வு பெற்ற மின் பொறியாளர் காந்தி.
A mall demands nearly,
ஒரு வணிக வளாகத்திற்கு ஆண்டுதோறும் 3.5 மெகாவாட் மின்சாரம் தேவைப்படுகிறது. இது கிட்டத்தட்ட 10 கிராமங்களின் மின் தேவையை பூர்த்தி செய்யும். அதுபோல ஒரு நகை கடையை இரவு 11 மணி வரை திறந்திருக்க வேண்டிய தேவை என்ன? அவர்களிடம் பணம் இருக்கிறது. ஆனால் ஆற்றலை வீணாக்கும் உரிமை அவர்களுக்கு யார் கொடுத்தது? இதை உணர்ந்து கொள்ளாமல் சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியாது.
No, it is, then you cannot save the environment.
I visited the office of the state electricity department but couldn't meet a senior official.
இது தொடர்பாக மின்சாரத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொள்ள முயற்சித்தோம். ஆனால் யாரும் பதிலளிக்கவில்லை.
I made several calls but didn't get an answer.
2030ஆம் ஆண்டில் தமிழகத்தின் மின் தேவை 50% அதிகரிக்கும். குறிப்பாக அதன் மொத்த எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்ய 50% புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பயன்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த இலக்கை அரசு நிச்சயம் அடையும். ஆனால் நிலையான ஆற்றல் உற்பத்திக்கு அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
Tamil Nadu's renewable energy.
தமிழ்நாட்டின் இந்த தற்சார்பு கிராமத்தின் கதை உலகளாவிய எச்சரிக்கையாக நாம் பார்க்க வேண்டும். குறிப்பாக சிறந்த திட்டமிடல் மற்றும் பராமரிப்பின் அவசியத்தை இது எடுத்து காட்டுகிறது. இருப்பினும் பசுமையான ஆற்றல் உற்பத்தியில் தமிழ்நாடு மேற்கொள்ளும் முயற்சிகள் புது நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இனிவரும் நாட்களிலாவது தவறுகள் சரி செய்யப்பட்டு பசுமை ஆற்றலால் இந்த கிராமம் மீண்டும் ஒளிபெறுமா என மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.